Hi friends, Mahanadhi serial next எபிசோடுக்கான review என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நம்ம காவேரி ஏதாவது ஒரு வேலைக்கு போகணும், நல்ல வேலை ஒன்று கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம காவேரியோட ஃப்ரெண்டு கால் பண்ணி, இந்த ஆஃபீஸில் ஒரு வேலை இருக்காண்டி, இன்டர்வியூ எடுக்கிறாங்களா, நீ போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணிப்பாரு, நல்ல ஆஃபீஸ் தான், ஏதாச்சும் நல்ல வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரி இருந்துட்டு சரி போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. இங்கே காவேரியை பார்த்த கம்பெனியோட ஆஃபீஸர் மேனேஜர் இருந்துட்டு நம்ம விஜயோட ஃப்ரெண்டு தான், விஜயோட மிஸ்ஸஸ் மாதிரியே இருக்கே, ஆமாம் அவங்களே தான், சரி நம்ம விஜய் கால் பண்ணி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கால் பண்ணி, விஜய் உங்களோட மிஸ்ஸஸ் வந்திருக்காங்கடா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து பயங்கரமாக யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எதுக்காக அங்கே போயிருப்பா, ஒரு வேளை வேலை தேடி போயிருப்பாளா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எங்கள் விஜயோட ஃப்ரெண்டு இருந்துட்டு, டே விஜய் உன்னோட மிஸ்ஸஸ் வந்திருக்காங்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு சரி அப்படியே நீ இன்டர்வியூ எடுத்துட்டு இரு, நான் உடனே அங்கே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து கிளம்பி அவங்க ஃப்ரெண்டோட ஆஃபீஸ்க்கு வராங்க. இங்கே இன்டர்வியூ எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்போது நம்ம விஜய் வந்து கரெக்டாக ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. இங்கே இன்டர்வியூ எடுக்கிறப்ப கேட்குறாங்க, உங்களோட வீக்னஸ் ஸ்ட்ரென்த்து என்ன அப்படின்னு சொல்லி. ரெண்டுமே நான் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாங்க. இங்கே விஜயை பார்த்ததுமே காவேரிக்கு பயங்கர ஷாக்கிங்காக இருக்குது. இங்கே எப்படி இவர் வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே நான் வந்த விஷயம் இவருக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம விஜய் வந்ததுமே, என்ன காவேரி உனக்கு அதிர்ச்சியாக இருக்கா, நான் எப்படி இங்கே வந்திருப்பேன்னு சொல்லிட்டு, நீ எங்கே போனாலும் உன்னை தேடி தேடி வர வேலை மட்டும்தான் எனக்கு, நீ எப்போ என்ன வந்து சேருவன்ட்டு நான் ஒவ்வொரு நிமிஷமும் காத்துக்கிட்டு இருக்கேன். சரி காவேரி, ஏன் காவேரி என்னை விட்டுட்டு போன, என்னை விட்டுட்டு போவ உனக்கு எப்படி மனசு வந்தது, என்னை நீ உயிருக்கு உயிராக நேசிச்சில்ல, நானும் அப்படி தான் உன்னை லவ் பண்ணேன், ஆனால் எப்படி எந்த மனசு ஆச்சு உன்னை இப்படி என்னை விட்டுட்டு போக சொல்லி சொன்னது, ஏன் காவேரி உனக்கு கஷ்டமா இல்லையா, உன் மனசில் நான் இல்லையா காவேரி, என் நினப்பு உனக்கு வருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து ஒவ்வொரு கேள்வியும் ரொம்பவே அர்த்தமாக கேட்குறாங்க, ரொம்பவே பாசமாக அன்பாகவும் கேட்குறாங்க. நம்ம காவேரிக்கு மனசுக்குள்ளே மனசு கடந்து தவிச்சு அடிச்சுக்குது, நீங்கள் தான் எனக்கு வேணும், நீங்கள் இல்லாமல் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லணும்னு தோணுது. இருந்தாலுமே அதுக்கு குறுக்க வந்து சாரதா நிற்கிறாங்க. சாரதாவை பேச்சை மீறி எதுவும் எந்த ஒரு முடிவும் எடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் நம்ம காவேரி ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மனசுக்குள்ளேயே விஜயை கட்டி பிடிச்சி அழணும் போல தோணுது. இருந்தாலும் அவங்க வெளிக்காட்டிக்கிறதுல, எதுக்காக ஏன் பின்னாடி வரீங்க, அதான் உங்களுக்காக வெண்ணிலா இருக்கால, அவ கூட இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி சொல்ல, இந்த வார்த்தை கேட்டதுமே விஜய் ரொம்பவே மனசு ஒடிஞ்சு போயிடுறாரு. ஏன் காவேரி ஏன் இப்படி பேசுகிற, அந்த வெண்ணிலாவை நீ தானே கூட்டிகிட்டு வந்த, நீ ஏன் கூட்டிகிட்டு வந்த, அப்படியே கூட்டிகிட்டு வந்திருந்தாலுமே நான் வெண்ணிலா மேலே எந்த ஒரு நிமிஷம் கூட ஒரு நாளுமே அவள் மேலே நான் தப்பான பார்வையிலோ தப்பாவோ நடந்துக்க முயற்சிக்கல. அதே சமயம் தப்பான எண்ணத்தில் அவளை நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கல. அவள் சரியாகணும், அவள் ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் நல்ல குணமாயிட்டான்னா அவளை ஏதாவது ஒரு நல்ல மாப்பிள்ளை பிடிச்சி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணமே. ஆனால் நீயுமே மற்றவங்க எத்தனை எத்தனை பேர் எத்தனை சொல்லட்டும், என்ன வேணாலும் நினைக்கட்டும், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை காவேரி. ஆனால் நீயுமே வெண்ணிலா விஷயத்தில் இப்படி பண்ணுற பற்றியா, அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்ல, காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்கள், நீங்கள் வெண்ணிலாவை எந்த அர்த்தத்தில் உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. இப்போது வெண்ணிலா தானே அதுக்கு, அதாவது நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேராமல் இப்படி பிரிஞ்சு இருக்கிறதுக்கு அவளும் ஒரு காரணம் இல்லை, நீங்கள் வெண்ணிலா கூடவே இருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பார் காவேரி, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியல காவேரி, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோ. உனக்குமே அப்படி தான் இருக்கும், நீ அதை வெளிக்காட்டிக்க மாட்டேன்ற, நீ சரியான ஆர்வ கோளாறு ஈகோ பிடிச்சோன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ப்ளீஸ் காவேரி இப்போவே வா, நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட, இங்கே நம்ம காவேரி இருந்துட்டு இங்கே பாருங்க, எதுவாக இருந்தாலும் என் அம்மா தான் என் வாழ்க்கை விஷயத்தில் முடிவெடுப்பாங்க. என் அம்மாவை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். இதுக்கு முன்னாடி நான் தெரியாமல் ஒரு தப்பு, தெரியாமல் இல்லை தெரிஞ்சு தான் பண்ணேன், கான்ட்ராக்ட் கல்யாணம் அது பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். அது என் அம்மாவை கேட்காம யாரையும் கேட்காம நானாக எடுத்த முடிவு. இப்போது என் அம்மா என்ன சொல்லுவாங்களோ அதை மட்டும்தான் செய்வேன், என் அம்மாவை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன் அப்படின்ற மாதிரி இங்கே காவேரி சொல்ல, இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு எந்த அளவுக்கு கெஞ்ச முடியுமோ, எந்த அளவுக்கு எடுத்து புரிய வைக்கணும் முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம காவேரி கிட்ட பேசுகிறாங்க. இருந்தாலுமே நம்ம சாரதாவை மீறி நம்ம காவேரி வந்து எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டாங்க, நம்ம விஜய் கூடவும் பேசவும் மாட்டாங்க அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் வந்து இருக்கிறாங்க நம்ம காவேரி. நம்ம விஜய் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. நம்ம விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஓ காவேரி கிட்ட போய் பேசுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, சாரதா அத்தையை சமாதானம் பண்ணணும், சாரதா அத்தை மனசில் இடம் பிடிக்கணும், நம்ம மேலே எந்த ஒரு தப்பும் இல்லை, காவேரி மேலே முழுக்க முழுக்க பாசம் மட்டும்தான் இருக்குது, லவ் மட்டும்தான் இருக்குன்றத நம்ம சாரதா அத்தைக்கு தான் புரிய வைக்கணும், ஃபஸ்ட்டு சாரதா அத்தையை கரெக்ட் பண்ணணும் அப்படின்ட்டு இங்கே விஜய் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இப்போது நம்மளோட வேலை வந்து சாரதா அத்தை கிட்ட பேசணும், அவங்கள ஃபஸ்ட்டு சமாதானம் பண்ணிட்டோன்னா கண்டிப்பாக இந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போயிடும், கண்டிப்பாக காவேரி நம்ம கூட வந்து சேர்ந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து நினைக்கிறாங்க. எப்படியாவது சாரதா அத்தை கிட்ட பேசி சமாதானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியுமே அங்கேருந்து போயிடுறாங்க, இந்த ஆஃபீஸில் வேலையே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம விஜய் இருந்துட்டு தேவையில்லாமல் அங்கே வந்து நம்ம பேசி காவேரி வேலையை கெடுத்து விட்டுட்டோம், நம்மளே நீ இந்த ஆஃபீஸில் வேலை செய்யணும்னு சொன்னாலும் செய்ய மாட்டா, வேறு எந்த ஆஃபீஸ்க்காவது தான் போவா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிறாங்க நம்ம விஜய்.
நம்ம விஜய் வீட்டுக்கு போனதும் பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க, எப்படி சாரதா அத்தை கிட்ட பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் தாத்தா வராங்க. என்னப்பா விஜய் பயங்கர யோசனை போல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, இன்றைக்கி நான் காவேரியே என் ஃப்ரெண்டோட ஆஃபீஸில் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா எதுக்காக அங்கே போயிருக்கா, வேலை தேடி போனாளா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, வேலை தேடி தான் போயிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரிப்பா, வேற என்ன பண்ணுறது, அவள் வேலைக்கு போகணும்னு நினச்சிருப்பா, அவங்க குடும்பத்தை எப்படியாவது சம்பாதிச்சு அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும்னு நினச்சிருப்பா. காவேரி ரொம்ப நல்ல புள்ளப்பா, ரொம்ப பொறுப்பான புள்ளையும் கூட அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. கரெக்டு தான் தாத்தா, ஆனால் அவகிட்ட நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், என் அம்மாவை மீறி நான் எதுவுமே பண்ண மாட்டேன், எந்த ஒரு முடிவும் எடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி தான் பேசுகிறா. இப்போது நான் காவேரி கிட்ட பேசுறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. சாரதாத்தக்கிட்ட பேசி அவங்கள சமாதானம் பண்ணால் மட்டும்தான் காவேரி நானும் ஒன்று சேர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது தாத்தா. ஆனால் அது எப்படி பண்ணுறதுன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் வந்து நம்ம தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. தாத்தாவோ ஆமாப்பா, அந்த குடும்பத்திலேயே இப்போ சாரதா மட்டும்தான் ரொம்ப கோவமாக இருக்கா அவங்க மேலே, எப்படியாவது பேசி சமாதானம் செய்யணும், நீ போயிட்டு 2-3 நாள் ஆகட்டும், இப்போவே போனால் கோவம் கொஞ்சம் தணிச்சிருக்காது, நான் கொஞ்சம் 2-3 நாள் கழித்து நீ போயிட்டு பேசிப்பாரு, நீ பேசுகிறத அவங்க காது கொடுத்து கேட்கணும், முக்கியமாக அவங்க காது கொடுத்து கேட்டாலே நீ பேசுகிறதுல அவங்க கண்டிப்பாக மனசு மாறிடுவாங்க. ஏன்னா நீ காவேரி மேலே உண்மையான பாசமும் அன்பும் வச்சிருக்கப்பா, கண்டிப்பாக நீ காவேரி கூட சீக்கிரமாகவே ஒன்று சேர்ந்துருவ, நீங்கள் 2 பேரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப நன்றி தாத்தா, நான் இப்போவே போய் ஒரு டைம் பேசலான்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிப்பா, உனக்கு என்ன தோணுதோ அதை செய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. நம்ம விஜய் வந்து குமரன் கிட்ட ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ப்ளீஸுங்க எனக்காக இந்த ஹெல்ப்பை மட்டும் பண்ணுங்கள், நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம குமரனும் அவங்க எல்லாருமே புது வீட்டுக்கு போயிட்டுருப்பாங்க. அந்த அட்ரஸையும் நம்ம குமரன் வந்து சொல்கிறாங்க. காவேரியும் விஜயும் ஒன்று சேரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குமரனும் கங்காவுமே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து அவங்கள தேடி புது வீட்டுக்கு போகிறாங்க. போனதும் சாரதாவை வந்து நம்ம விஜயை பார்த்ததுமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. எதுக்காக நீங்கள் இங்கே வந்தீங்க, நாங்கள் எங்கே போனாலும் நீங்கள் எங்களை விட மாட்டீங்களா, நாங்கள் இனி நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா வந்து கோவப்படுறாங்க. இங்கே நம்ம விஜய் இருந்துட்டு இங்கே பாருங்க அத்தை, தயவு செஞ்சு கோவப்படாதீங்க, நான் பேசுகிற வரைக்கும் கொஞ்சம் கேளுங்க ப்ளீஸ் அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க தம்பி, வந்த விஷயத்த சொல்லிட்டு நீங்கள் பாட்டுக்கு கிளம்புற வழியே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா வந்து ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க. நம்ம விஜய் இருந்துட்டு அத்தை நான் எப்படி சொன்னால் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் என்னால் எப்படி சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்கிறேன் அத்தை. இங்கே பாருங்கள், காவேரி நானும் கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ஆனால் அந்த கான்ட்ராக்ட் பேப்பரை உங்கள் முன்னாடியே கிழிச்சு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கான்ட்ராக்ட் பேப்பரையும் சாரதா முன்னாடியே கிழிச்சு போடுறாங்க. அதே சமயம் இங்கே பாருங்க அத்தை, வெண்ணிலா இருக்கிறது தான் உங்களுக்கு அங்கே பிரச்சனைனா கண்டிப்பாக வெண்ணிலாவை தனியாக எங்கேயாவது ஹாஸ்பிட்டலில் எடுத்துகிட்டு போயிட்டு அட்மிட் பண்ணி அவங்கள ஒரு ஆள் வச்சு நான் கண்டிப்பாக அவங்கள பார்த்துக்க சொல்கிறேன். இனி வெண்ணிலா வந்து எங்கள் வீட்டில் இருக்கவே மாட்டா, வேறு என்ன அத்தை உங்களுக்கு பிரச்சனை, தயவு செஞ்சு காவேரியை என் கூட அனுப்பி வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம காவேரியுமே வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வராங்க. வந்ததுமே ஒரு மாதிரி கேராக இருக்குது, அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க. நம்ம விஜயும் சாரதாவும் ரொம்பவே பதட்டப்படுறாங்க. அப்போ தான் கங்கா ஓடி வந்து என்னடி ஆச்சு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து எழுப்பி விடுறாங்க. நம்ம விஜய்க்கு ஒன்றுமே புரியல. உடனே அவங்களுக்கு அவங்களோட ஃபேமிலி டாக்டருக்கு கால் பண்ணி வீட்டுக்கே வர வச்சிடுறாங்க. நம்ம காவேரியை செக் பண்ணி பார்த்ததுமே காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற விஷயம் தெரிய வருது. நம்ம சாரதாவுக்கு தலையே சுற்றுற மாதிரி இருக்குது.
அடி பாவி, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? பொண்டாட்டியாக நடிக்க மட்டும்தானே போனேன், நடிக்க மட்டும்தானே செஞ்சுருக்கணும், உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறியடி, இப்போது ஒரு குழந்தையும் உருவாயிடுச்சேடி, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நம்ம சாரதா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் விஜய்க்கு பயங்கர சந்தோஷம், நம்ம காவேரிக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அத்தை பாருங்க அத்தை, இப்போ என்னுடைய வாரிசுமே காவேரி வயிற்றுல வளருது, இனிமே அதோட எதிர்காலத்தை பார்த்து தயவு செஞ்சு காவேரி என் கூட அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சாரதா என்ன முடிவெடுப்பாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா